Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை மாவட்டம் நெல்லித்துறை அருகே உள்ள கடமான்கோம்பை கிராமத்தில் 2.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்க அரசிடம் அனுமதி கேட்டு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது எனவும், குடிநீர், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் அனைத்தும் அடுத்த சில மாதங்களில் செய்து கொடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தை அடுத்த நெல்லித்துறை ஊராட்சியில் கடமான்கோம்பை உட்பட 10க்கும் மேற்பட்ட பழங்குடி கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் உரிய அடிப்படை வசதி இல்லாத நிலை இருந்து வருகிறது. இந்நிலையில் கடமான்கோம்பை பகுதியைச் சேர்ந்த மணி என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன் உயிரிழந்தார். அவரது உடலை மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையிலிருந்து கொண்டு சென்ற நிலையில் நீராடி என்ற இடத்திலிருந்து கடமான்கோம்பைக்கு வரை சாலை வசதி இல்லாத காரணத்தால் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வனப்பகுதியின் நடுவே டோலி கட்டி உடல் தூக்கிச் செல்லப்பட்டது. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பானவர் இன்று பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு தேர்வு ஆய்வு செய்தார். அப்போது பேட்டியளித்த அவர், காரமடை ஊராட்சிக்குட்பட்ட கடமான்கோம்பை கிராமத்தில் கோட்டாட்சியர் தலைமையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது எனவும், 2.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்க அரசிடம் அனுமதி கேட்டு கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். குடிநீர், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்த அவர், வனத்துறை தடையில்லா சான்றிதழ் வாங்கப்பட்டுள்ளது எனவும், செல்போன் டவர் அமைக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். 2 அல்லது 3 மாதங்களில் அனைத்து பணிகளும் துவங்கும் எனவும் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தெரிவித்தார்.
இந்த மேட்டுப்பாளையத்தில் இந்த டோலி ஒன்று தூக்கிட்டு போனாங்கல்ல சார், அது என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறீங்க?
ஸோ அந்த கடமான் கொம்பை பகுதிக்கு உண்டான நியூஸ் வந்து நமக்கு கவனத்துக்கு வந்தது. உடனடியாக அன்றைக்கியே வந்து ஆர்டிஓ தலைமையில் வந்து முழு ஒரு டீம் வந்து அங்கே போய் ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம பல வகையான வசதிகளை ஏற்பாடு பண்ணதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து எடுத்து வந்துகிட்டே இருக்கோம். ரோடுக்கு உண்டான அப்ரூவல் வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 க்ரோர்ஸ்க்கு உண்டான மதிப்பீடில் ரோடு போடுறதுக்கு உண்டான மதிப்பீடு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். இந்த வாரத்தில் அதுக்கு உண்டான அப்ரூவல் வாங்கிட்டு ரோடு போட பணிகள் வந்து சீக்கிரமாக வந்து ஆரம்பத்துக்கு உண்டான பணிகள் வந்து நடக்க போகுது. அது இல்லாமல் வந்து முழுமையாக அந்த பகுதியில் வந்து இருக்கிற எல்லா வசதிகளும் வந்து முழுமையாக இருக்கா இல்லையா, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, எலக்ட்ரிசிட்டி உள்ளிட்ட எல்லா வசதிகளும் வந்து முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு அதில் வந்து எலக்ட்ரிசிட்டி உண்டான பல இதுக்கு உண்டான பணிகள் வந்து இப்போ ஆரம்பிக்க போகுது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கூட அதுக்கு உண்டான என்ஓசி கூட எல்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். இன்னும் 2 மாத காலத்தில் எல்லா தேவைகள், அடிப்படை தேவைகள், ஈவன் மொபைல் கனெக்டிவிட்டி கூட நம்ம வந்து ஏற்பாடு பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஏற்பாடு வந்து நம்ம ஒரு ஏஜென்சி மூலமாக ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து இந்த மாதிரி எங்கெங்கே வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவில், ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி பகுதிகளில் ஹேபிடேஷனில் வந்து முழுமையான எல்லா வசதிகள் இருக்கா என்ன வந்து ஆய்வு செஞ்சதுக்கான அதிகாரிகளுக்கு நான் உத்தரவிட்டிருக்கேன். எல்லாருமே வந்து அதுக்குண்டான 100% சர்வே வந்து முடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் 2-3 மாதத்தில் எந்தெந்த இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் தேவை இருக்குது, முழுமையாக நம்ம வந்து அதுக்குண்டான ஏற்பாடுகள் வந்து பண்ணுறதுக்கு உறுதியாக இருக்குது.
Okay, thank you sir.